தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தை ஆண்ட தெலுங்கர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சுதந்திரத்திற்கு பிறகு தமிழ்நாட்டை ஆண்ட தெலுங்கர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். இந்தியா சுதந்திரமடைந்து ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. மொழிவாரி மாநிலங்கள் பல 1956இல் பிரிக்கப்பட்டன. தெலுங்கு மொழியை மையமாக வைத்து ஆந்திரா பிரிக்கப்பட்டது, ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா. மலையாள மொழியை மையமாக வைத்து கேரளா பிரிக்கப்பட்டது, ஒடிசா, பீகார். மராட்டி மொழியை மையமாக வைத்து மகாராஷ்டிரா, குஜராத்தி மொழியை மையமாக வைத்து குஜராத் என்று பல மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அதில் தமிழ் மொழியை மையமாக வைத்து, தமிழ் பேசுபவர்களை மையமாக வைத்து தமிழ்நாடு என்ற மாநிலம் பிரிக்கப்பட்டது. சென்னை மாகாணம் உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் 1969ஆம் ஆண்டு அது தமிழ்நாடு மாநிலம் என்று பெயர் சூட்டப்பட்டது, பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர்தான் தமிழ்நாடு, ஆனால் தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆண்டுள்ளார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால் இதுவரைக்கும் 3 தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டுள்ளார்கள். மற்றவர்கள் அனைவருமே வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்துள்ளார்கள். தற்பொழுது சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தை ஆண்ட தெலுங்கர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சுதந்திரத்திற்கு முன்பு திருமலை நாயக்கர் வம்சம் தமிழகத்தை ஆண்டது. குறிப்பாக மதுரையில் நாயக்கர் வம்சம் ஆண்டது. மதுரையில் பாண்டிய மன்னனுக்கு கூட நினைவு சின்னம் கிடையாது. அவன் கட்டிய கோட்டையோ பாண்டிய மன்னனுக்கு சிலையோ கிடையாது. ஆனால் மதுரையை ஆட்சி செய்த, அதற்கு பிறகு ஆட்சி செய்த நாயக்கர்களுக்கு கூட அவங்களுடைய அவங்க கட்டின அந்த அரண்மனை திருமலை நாயக்கர் மகால் இருக்குது. திருமலை நாயக்கருக்கு திரும்புகிற இடங்கள் பூரா சிலைகள் இருக்குது. ஆனால் பாண்டிய மன்னனுடைய கோட்டை புதுப்பிக்கப்படவில்லை. பாண்டிய மன்னனுக்கு சிலை எதுவும் கிடையாது. அதே போல் பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மன் கோட்டை கூட மீண்டும் கட்டி எழுப்பப்பட்டது கருணாநிதி ஆட்சியில். கட்டபொம்மனுக்கு கூட திரும்புகிற இடங்கள்லாம் சிலை, ஏன்னா அவர் தெலுங்கர். ஆனால் அங்கு அது வரைக்கும் ஆட்சி செய்த அந்த பாண்டிய மன்னர்களுக்கு அரண்மனையோ சிலையோ எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம சுதந்திரத்துக்கு பின்பு ஆண்ட தமிழ்நாட்டை ஆண்ட தெலுங்கர்கள் முதலிலே அண்ணாதுரை. அண்ணாதுரை ஒரு தமிழர் கிடையாது. அவர் தமிழ் மீது பற்று கொண்டவர், ஆனால் அவர் தமிழர் கிடையாது. தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர். அவருடைய பூர்வீகம் ஆந்திரா. தமிழ்நாட்டுக்கு ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பு குடியேறிய சமூகம்.
அவர் தெலுங்கர், தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர். ஆகவே அண்ணாதுரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், அவர் தெலுங்கர். அடுத்ததாக கருணாநிதி, அவர் இசைவேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இசைவேளாளர் சமூகம் தமிழ் குடி கிடையாது, அது தெலுங்கு குடி. அவருடைய பூர்வீகம் ஆந்திரா. ஆந்திராவிலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக தமிழகத்திற்கு வந்த குடும்பம்தான் கருணாநிதி அவர்களுடைய குடும்பம். கருணாநிதி தமிழர் கிடையாது, தமிழ் மீது மிகுந்த பற்று கொண்டவர். தமிழ் மீது மிகுந்த பற்று கொண்டதன் காரணமாக அவர் தமிழ் புத்தகங்கள் பல எழுதியுள்ளார். தொல்காப்பிய பூங்கா என்று பல புத்தகங்கள், நாடகங்கள் எழுதியுள்ளார். தமிழ் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியுள்ளார். ஆனால் அவர் தமிழர் கிடையாது. அவருடைய பூர்வீகம் ஆந்திரா. அவர் ஒரு தெலுங்கர். அடுத்ததாக அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின் தமிழகத்தின் முதலமைச்சராக உள்ளார். அவரும் தமிழர் கிடையாது, இசைவேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அவரும் தெலுங்கு குடிதான். மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனபோது கூட ஆந்திராவில் அவருடைய பூர்வீக ஊரில் வெடி வைத்து கொண்டாடினார்கள், பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். ஒரு தெலுங்கன் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்காக அவருடைய உறவினர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். ஆக சுதந்திரத்திற்கு பின்பு 3 தெலுங்கர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்துள்ளார்கள். ஒருவர் அண்ணாதுரை, மற்றொருவர் கருணாநிதி, மூன்றாவதாக தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மு.க. ஸ்டாலின். ஆகவே தமிழகத்தில் தெலுங்கர்கள் ஆட்சி செய்துள்ளார்கள். தமிழ்நாட்டை தமிழர்கள் ஏன் ஆட்சி செய்ய தகுதி இல்லையா? நேற்றைய தினம் அமித்ஷா பேசியுள்ளார். ஒடிசாவை தமிழர்கள் ஆளக்கூடாது என்று கூறியுள்ளார். ஏனென்று சொன்னால் ஒடிசாவை ஒடிசா மக்கள் தான் ஆள வேண்டும் என்று கூறியுள்ளார். அங்கே வி.கே. பாண்டியன் என்ற ஒருவர் ஒடிசா மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கு உதவியாளராக உள்ளார். நவீன் பட்நாயக் அவர்களுக்கு பிறகு அந்த கட்சிக்கு தலைமை தாங்கி முதலமைச்சராகி விடலாம் என்று கருதப்படுகிறது. ஆகவே ஒடிசா மாநிலத்தை தமிழர் ஆளக்கூடாது என்று அமித்ஷா தீயை கொளுத்தி போட்டிருக்காப்புல. இப்போ அதே தீயை நம்ம இங்கே கொளுத்துனோம்னா தமிழ்நாட்டில் தமிழன் தான் ஆளணும், தெலுங்கை ஆளக்கூடாது, மலையாளி ஆளக்கூடாது, கன்னடை ஆளக்கூடாது அப்படின்னு நம்ம தீயை கொளுத்தி போட்டோம்னா அது ரொம்ப பற்றிக்கிட்டு எரியும். ஆகவே சுதந்திரத்திற்கு பின்பு 3 தமிழர்கள் ஆட்சி செய்து 3 தெலுங்கர்கள் ஆட்சி செய்துள்ளார்கள். சுதந்திரத்திற்கு பின்பு ஆட்சி செய்த 3 தெலுங்கர்கள் யார் என்று சொன்னால் அண்ணாதுரை, கருணாநிதி, மு.க. ஸ்டாலின்.